வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது ராமதாஸ் கூட்டிய பொதுக்குழுவில் மகள் ஸ்ரீ காந்தியினுடைய பையன் சுகந்தன் பேசின பேச்சு இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகி அன்புமணி ஆதரவாளர்கள் மற்றபடி ராமதாஸ் ஆதரவாளர்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு முட்டல் மோதல், திண்டிவனம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஆளாளுக்கு கம்ப்ளைண்ட். அப்புறம் பிறகு வழக்கு பதிவு செய்து சிலரை விசாரித்து வருவதாகவும் இன்னைக்கு தகவல் போயிட்டுருக்கு. அதாவது பொதுக்குழுவில் ஸ்ரீ காந்தியினுடைய சுகந்தன் பேசுகிறாரு. அதாவது பதவி வரி கண்ணை மறைச்சது அப்படின்னா அப்பா கூட எதிரியாக தெரிவான், மற்றபடி மாமாவோட கண்ணை பதவி மறைக்குன்னு சொல்லி போட்டு அவர் பேசுகிறார். இதை பார்த்து அன்புமணியுடைய ஆதரவாளரான மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் ராஜேஷ் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போடுறார். அதாவது இனி அன்புமணியை பற்றி அவதூறு பேசக்கூடாது, பேசுறீங்கன்னா திண்டிவனம் வந்தோம்னா உன் வீட்டை வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம், சிங்கக்குட்டிக்கும் சிறுநரிக்கும் வித்தியாசம் இல்லையாடா அப்படின்னு வாடா போடான்னு பதிவு பண்ணி, மற்றபடி மேடையில் பேசுகிற இதோட நிறுத்திக்க, இல்லைன்னா வேறு விதமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்ட உடனே இதனுடைய ஒரு கூட்டத்தின் வெளிப்பாடு அடுத்த நாள் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸ் வீட்டு பக்கத்தில் ஒரு டீ கடையில் வந்து ஃபேஸ்புக்கில் பதிவு போட்ட ராஜேஷ் நின்றுட்டு இருக்கிறப்ப அப்புறம் ராமதாசனுடைய வக்கீல் மற்ற சோ அண்ட் சோ ராஜாராம் எல்லாம் வந்து வாக்குவாதம் பண்ணி நீ எப்படி இவ்வாறு போடலாம்னு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, அப்புறம் அவர்களுக்குள்ள ஒருவருக்குள் கைகலப்பு வராத அளவுக்கு சில சண்டைகள் சச்சரவுகள், பிறகு போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய அளவுக்கு சில சூழல். அப்புறம் இதை பார்த்துட்டு அன்புமணியினுடைய சதாசிவம் எம்எல்ஏ சொல்கிறார், அதாவது வந்து கூட்டமே இல்லை, அன்புமணியை திட்டுவதற்காகவே வந்து ராமதாஸ் வந்து பொதுக்குழு அப்படின்னு சொல்லி போட்டு கூட்டம் போட்டிருக்காரு, மற்றபடி வந்து இது வந்து வெறுப்பு அரசியல் கூட்டம், மல்லாந்து படித்து எச்சியை துப்புறாரு ராமதாஸ், ஏன்னா மல்லாந்து படுத்து எச்சியை துப்புனா அவர் மேலே தான் ஒழுகும் அப்படின்னு அது ஒரு விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் ஒரு ஸ்ரீ காந்தியினுடைய பையன் சுகந்தன் பேசுகிற பேச்சை பாமக தொண்டர்கள் கவனிக்கணும். அதாவது வந்து பதவி வெறி கண்ணை மறைச்சதுன்னா அப்பன்னு கூட எதிரியா தெரியவான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாமாவுக்கு கண்ணை வந்து பதவி வெறி மாமாவின் கண்ணை மறைக்கிறது, என்னதான் இருந்தாலுமே சரி கடைசியில் மாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் பேசியிருக்கார். அப்போ வந்து என்னதான் இருந்தாலும் சரி இவர்களெல்லாம் ஒன்றாக கூடி விடுவார்கள் அப்படிங்கிற பாமக தொண்டர்கள் உணர்ந்து கொண்டால் சரி. ஆமாம், அப்போதான் அவங்க.